சரியான.
பாருங்க, எல்லையம்மன் மண்டபத்திலேயே நடக்குது அன்னதானம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ எங்கே கிளம்பியிருக்கோம்னா எங்கள் அம்மா ஊரில் வந்து கும்பாபிஷேகம். கிளிஞ்சலமேடு தான், எங்கள் கடைக்கு பக்கத்து ஊர் தான். இப்போ வந்து கும்பாபிஷேகம் பார்க்க போகிறோம். மணி ஆயிடுச்சு, வாங்க போய் கும்பாபிஷேகத்தில் என்னென்னலாம் பண்ணுறாங்கன்னு பார்ப்போம் வாங்க. அங்கே போய் போட முடியாது. அங்கே அங்கேயெல்லாம் வாங்க, அந்த பாருங்க மேலே வச்சுருக்காங்களா?
போ
அவர் தண்ணி ஊற்றிக்கிறது மட்டும். ஆ போவே மாட்டேன், அந்தாண்ட இந்தாண்ட நிற்கிறாங்க.
போ போ, பூந்து போப்பானு. இந்தா போயாண்டி, போட்டோ தானே போக மாட்டேன். எல்லாம் செருப்பு போட்டிருக்காங்களா?
அவ்வளோதானே இடம்.
நான்லாம் பூந்து பூந்து போகிறேன்.
இந்த இடம்
அதான் சொன்னான், அது கேமராப்பா.
ஆ
கரெக்டாக வந்தோம், கரெக்டாக வந்துடுவோம்.
ஓகே, நினச்சிடுவாங்க. இல்லை, மம்மி வந்துட்டாங்களா? நல்ல கூட்டம் ஃப்ரெண்ட்ஸ். நல்லபடியாக வந்து ஏதோ கும்பாபிஷேகத்தை நல்லா பார்த்துட்டோம்.
அவர்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றிகளை இந்த வேளையில் தெரிவித்துக் கொண்டு மேலும் சிவாச்சாரிய பெருமக்கள் அனைவருக்கும் நாங்கள் மனமகிழ்ந்து இருசை கூப்பி எங்களுக்கு இந்த கிளிஞ்சல்மேடு சத்தியம் கிராமத்தில் உள்ள மக்களின் சார்பிலும் பஞ்சாயத்தார்கள் ஊர் மக்கள் சார்பிலும் எங்களுடைய மனமார்ந்த நன்றிகளை சிவாச்சாரிய பெருமக்களுக்கு நாங்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம்.
ஆ எடுத்துட்டேன். அப்படி என்னைய
உங்களால் இந்த இடம் மேலும் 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 புனிதமடைகிறது.
போய் கலையம் வாங்கிட்டு வரீங்களா?
மேலும் இந்த மக்கள் எல்லாம் இன்னும் பல நாட்களில் புனிதமடைந்து பெரும் சிறப்பை நிச்சயமாக அவர்கள் பெறுவார்கள். இதற்கு காரணம் உங்களுடைய வேத மந்திரங்கள் என்று இந்த இடத்தில் நாங்கள் நிச்சயமாக பேரானந்தத்துடன் சொல்லிக் கொள்ள வேண்டும்.
ஆ கலையம் வாங்கலாமா?
எப்போ வாங்கினாரான்னு தெரியல.
பேர் பெரும் பேறு பெற்றோடு வேறறுப்பாய் நீர் சூழ் அவையிலிருந்து கால் தழுவும் ஊராரும் தேவியை நாங்கள் சரண் புகுந்து நிற்கின்றோம் என்று தங்கள் வேண்டுதல்களை இங்கே வேண்டிக் கொண்டு தங்களுடைய இல்லங்களுக்கு அவர்கள் அன்னதானத்தை எல்லாம் பெற்று செல்கிறார்கள்.
கல்யாணம் கொடுக்குறாங்க ஃப்ரெண்ட்ஸ், கொடுங்க நீர்.
அவர்களுக்கும் மக்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றிகளை நாங்கள் இந்த வேளையில் தெரிவித்துக் கொள்கின்றோம்.
எங்க கலையம் கொடுக்குறாங்க?
இந்தா கூட்டமாக இருக்கு.
அதெல்லாம் அந்த
நீர் உள்ள கலசங்களை எல்லாம் நீங்கள் அமைதியாக முன்னெடுத்துக் கொண்டு செல்ல வேண்டாம். அமைதியாக ஒரு பொதுமக்களுக்கு ஒரு அறிவிப்பு. நவராஜ் நவராஜ் யாராவது இருக்கீங்களா? உங்களுடைய குழந்தை யஷ்வந்த் இங்க வந்து நல்ல சிறப்பா பணிபுரிஞ்சிட்டு இருக்கக்கூடிய காவல்துறையினரால் இங்கே அழைத்து வரப்பட்டுள்ளார்கள். யாகசாலை இடத்தில் அந்த பையன் நிற்கிறான். யஷ்வந்த் சின்ன பையன், அவன் நிற்கிறான்.
அப்படியே எனக்கும் கொடுத்துருங்க.
அவங்களுடைய அப்பாவை தேடுறாங்க. நீங்க வந்து அவங்கள்ட்ட சொல்லி நீங்க வந்து அழைச்சிட்டு போகணும்.
ரெண்டு செல்லுக்கும் ஒரே கவர் போட்டிருக்கோம்.
நவராஜ் நவராஜ் எங்கேயாவது இருக்கீங்களா? உங்களோட பையன் யாகசாலை அருகில இருக்கிறாங்க, பாதுகாப்பா இருக்கிறாங்க. நீங்க அவங்கள்ட்ட சொல்லிட்டு அசுமதி, நவராஜ் அசுமதி அவர்களுடைய குழந்தை இங்கே பாதுகாப்பாக இருக்கிறார்கள். பாதுகாப்பான இடத்தில் அவர்கள் இருக்கிறார்கள். அந்த குழந்தையை நீங்கள் விரைவாக வந்து சென்று அழைத்து செல்ல வேண்டும் என்று பொதுமக்களை நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம். அவருடைய அப்பா அம்மா எங்கிருந்தாலும் வாங்க, யாகசாலைக்கு முன்னாடி வந்து அந்த குழந்தையை அழைத்து செல்ல வேண்டும்.
போய் எனக்கு
எங்கிட்டு போறது?
சிறப்பாக பணியாற்றிக் கொண்டிருக்கும் காவல்துறையினருக்கு எங்களுடைய மனமார்ந்த நன்றிகள்.
ஆ என்ன பண்ண
அந்த குழந்தையை அவர்கள் குடும்பத்தார்கள் அழைத்து செல்கிறார்கள்.
கொஞ்ச நேரம் நின்னுப்போமா ஃப்ரீயா? கொஞ்ச நேரம் ஃப்ரீயா நின்னுப்போம்.
காவல்துறையினருக்கு எங்களுடைய மனமார்ந்த நன்றிகளை இந்த கிளிஞ்சல்மேடு பொதுமக்கள் மற்றும் பஞ்சாயத்தாளர்கள் சார்பில் எங்களுடைய மனமார்ந்த நன்றிகளை நாங்கள் மீண்டும் தெரிவித்துக் கொள்கின்றோம். பொதுமக்களே, பக்த கோடி பெருமக்களே, உங்களுக்கான அன்னதானம் இங்கே எல்லையம்மன் அங்கு மண்டபத்தில் இதோ கடற்கரை ஓரத்தில் அமைந்துள்ள அந்த மண்டபத்திலும் கொடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். நீங்கள் பெற்றுச் செல்ல வேண்டும் என்று அன்போடு உங்களை கேட்டுக்கொள்கின்றோம். இவ்வாலய அமைப்பை பார்க்கின்ற பொழுதெல்லாம் மதியும் புதிய சிந்தையும் புதுமையும் வெளிப்படுத்தி ஆலயத்தை அமைத்துள்ளனர். இவ்வமைப்பை காணும் கூடத்தில் உங்களுக்கு அன்னதானம் எல்லாம் ஏற்பாடு செய்து கொண்டிருக்கிறார்கள். அந்த அன்னதானத்தை நீங்கள் பெற்றுச் செல்ல வேண்டும். அதே போல் எல்லையம்மன் அங்கே சன்னதியில் இருக்கக்கூடிய மண்டபத்திலும் அன்னதானம் கொடுத்துக் கொண்டிருக்கிற பத்தாயிரத்திற்கும் மேற்பட்ட ஒரு ஆயிரக்கணக்கில் நீங்கள் அங்கே நீங்கள் உணவுகளை உண்டு நீங்கள் நீங்கள் பெருமையாக நீங்கள் சந்தோஷத்துடன் உங்கள் இல்லங்களுக்கு திரும்ப வேண்டும் என்று அந்த அன்னதானத்தை ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். அந்த குழுவினருக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றிகள். மீண்டும் மீண்டும் காவல்துறையினருக்கும் தீயணைப்பு துறையினருக்கும் மற்றும்
அந்த பக்கம் வீடியோ போதுமா? யாரு மண்டபத்தில் எல்லையம்மன் மண்டபத்துலேயும் சாப்பாடு நடக்குது. ஸ்ரீதர் கலையை வாங்கிட்டு வரான். இதான் வர்றானே, பார்த்துக்க, ஊத்தாத மாற்றுக்க மாற்றுக்க. ஸ்ரீதர், ஏ ஸ்ரீதர், ஏய் தூரமான காட்சி பார்த்துங்க, கடல். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கடற்கரை ஓரமாக அன்னதானம் நடக்குது பாருங்க. அடுத்து எல்லையம்மன் மண்டபத்திலேயே நடக்குது அன்னதானம். திடல் பாருங்க,
சரியான கூட்டம், சாப்பிடலாம் முடியாது. நம்ம வீட்டில் போய் சாப்பிடலாம். ஆனால் எல்லாருக்கும் இருக்கும் சாப்பாடு.
அப்படியே நடக்குது.
பொறுமையாக சாப்பிட்டா சாப்பிடலாம் எல்லாரும். யார் வேணாலும் வைக்கலாம் சாப்பாடு பெருமாள் கோயில்.
நான் வீடியோ எடுக்க தான் வந்தேன், தெரியாது.
ஃப்ரெண்ட்ஸ், கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டோம். இப்போ இந்த தண்ணி என்ன பண்ணணும்னா நம்ம வீடு ஃபுல்லாக தெளிச்சு விடணும். தெளிச்சு விட்டுட்டு வாங்க உள்ளே போகலாம். நார்மா எல்லாம் தண்ணியே வீடு ஃபுல்லாக தெளிச்சு விடுவாங்க. அதே மாதிரி நாங்களும் தெளிச்சு விடுவோம்.
என்னம்மா?
அவ்வளோதான், கோயில் கும்பாசம்லாம் பார்த்துட்டு வந்தாச்சு. அவ்வளோதான், வீடியோ இதோட முடிச்சுக்கிறோம். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். பாய்.